மீனராசி ரேவதி நட்சத்திரம், இது புதனுடைய நட்சத்திரம். மொத்த தசா காலங்கள் பதினேழு வருடம் வருடம். என்னோட கேல்குலேஷனுக்கு பதிமூணு வருடத்தை எடுத்துக்கிறேன். கேது திசை ஒரு ஏழு வருஷம், மொத்தம் இருபது வயசுக்குள்ளே உங்கள் மீனராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, பொதுவாகவே மீனராசி ரேவதி நட்சத்திரம் புதன் திசை மாரகாதிபதி திசை மீனராசிக்கு. மீன லக்னமும் தனுசு லக்னமும் இருந்தாங்கன்னா ஒரு நல்ல திசை கிடையாது. இருந்தாலும் இந்த சனி வக்ரம் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும் கோச்சாரப்படி. கேது திசை ஒரு ஏழு வருஷம் குரு பார்வை இருந்துச்சுன்னா கேது திசையில் நீங்கள் தப்பிச்சிக்கலாம். கேது திசையில் குரு பார்வை இல்லை அப்படின்னா இந்த ஏழரை சனி சனி வக்ர காலங்களில் ஓரளவுக்கு நிவர்த்தி மட்டும்தான் கொடுக்கும். இருபது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க அந்த காதல் கிதல்ன்ற ஒரு விஷயங்கள்லாம் நீங்கள் போய் வாழ்க்கையை தொலைச்சிக்காதீங்க. நிறைய இந்த காலகட்டத்தில் உஷாராக கவனமாக முடிவுகளை எடுக்க வேண்டும். படிப்பில் மட்டும் உங்கள் கான்சன்ட்ரேஷன் வச்சுக்கோங்க. நிறைய உழைப்பை போடுங்க. உங்களுக்கு வாழ்க்கையே வந்து படிப்பில் இருந்து தான் ஆரம்பிக்கும் அப்படிங்கிற ஒரு தாத்பரியத்தை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும், நிறைய விஷயங்கள் நீங்கள் வெற்றி பெறக்கூடியது. இது வந்து ஒரு சேலஞ்சான பீரியட், சந்தோஷமாக இருக்கிற பீரியட் கிடையாது. ஆனால் சனி வக்ரம் வந்து உங்களுக்கு மன மகிழ்ச்சியை முன்னேற்றத்தை கொடுப்பார். எப்படின்னா நீங்கள் கடுமையாக உழைத்தால் உழைப்பின் பேரில் மட்டுமே அதிகபட்சமான பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் இறை வழிபாடு பண்ணுங்க நிறையா, அது வந்து உங்களுக்கு ரொம்ப நன்மையை கொடுக்கும். நிறைய கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அது நல்லது விஷயங்கள் நடக்கும். இறை வழிபாடு ஆன்மீகம்னா கோயிலுக்கு மட்டும்தான் போ. இறை வழிபாடு இறைவன் எங்கே இருக்கிறான்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் கடவுள் கண்டிப்பாக இருப்பார். அது மாதிரி விஷயங்களை குலதெய்வ வழிபாடு பண்ணணும், ரொம்ப முக்கியம். சுக்கிர திசை இருபது வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் மூணுக்கும் எட்டுக்கும் உடையவர் மறைவு கூடி மறைவு சுக்கிரன் ரொம்ப நல்லது பண்ண மாட்டார். இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் நல்ல நிலைமையில இருந்தால் பொருளாதார விஷயத்தில் நன்மை, உத்தியோகம் சூப்பரான உத்தியோகம், ஃபாரினில் போய் படிக்கக்கூடிய யோகம், நிறைய பேர்த்துக்கு அங்கேயே பிஆர்ஓ கிடைக்கிறக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உத்தியோக தொழிலில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும், நல்ல முன்னேற்றம் பெறுவீர்கள். ஒரு சில விமர்சனத்துக்கு பிறகு ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இந்த சுக்கிர திசை கண்டிப்பாக அமையும். சுக்கிரன் சுகபோக வாழ்க்கையை உங்களுக்கு கொடுப்பார் அப்படிங்கிறது மாற்று கருத்தில் இந்த சனி வக்ரத்துக்கு முழுமையாக கொடுப்பார் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அடுத்தது சுக்கிரனுடைய மிகப்பெரிய காரகத்துவமான இந்த சினிமா மீடியா அப்படிங்கிற விஷயத்துலலாம் மிகப்பெரிய ஒரு வெளிச்சம், வெற்றி அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும்.
இந்த நேரத்தில் நிறைய படங்களில் ரிலீஸ் பண்ணக்கூடிய டைரக்டர் ப்ரொடியூசர்ஸ்க்கெல்லாம் இப்போ ரொம்ப நன்மையான காலம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தை அதை செக் பண்ணிக்கோங்க, சுக்கிரன் எந்த நிலையில் இருக்கார் அப்படின்ட்டு. ஏன்னா சில பேருக்கு மீடியமாக, சில பேருக்கு லோ ப்ரொஃபைலாக இல்லை ஹையஸ்ட் ப்ரொஃபைலான்னு அதில் தான் பார்த்தாலாம் தெரியும். அடுத்தது சூரிய திசை நாற்பதுலேருந்து நாற்பத்தேழு வந்து இந்த சனிக்கு ஆகாத திசை சூரிய திசை. ஆனால் சனி வக்ரத்துக்கு இது ஆகக்கூடிய சூரியன் உச்சமடையக்கூடிய திசையாக இருக்கிறது. இது ஆறுக்குடையவர் அப்படிங்கிறதுனால நோய் எதிரி கடன்லேருந்து நிவர்த்தி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உருவாகும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. நல்ல விஷயங்கள் நிறையா நடக்கும். டாக்குமெண்டேஷன் ப்ராப்ளம் முடிவுக்கு வரும். நிறைய பிரச்சனைகள்லேருந்து நிவர்த்தி பெறுவீங்க. நிறைய பொருள் செல்வம் கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நிறைய வெற்றிகளை குவிக்கக்கூடியதாக கண்டிப்பாக உருவாகும். அடுத்தது சந்திர திசை நாற்பத்தி ஏழு வயசுலேருந்து ஐம்பத்தி ஏழு வயசு வரைக்கும். சந்திர திசை வந்து ஐந்து கூடைய திசை. இந்த காலகட்டத்தில் லேட் மேரேஜ், லேட் குழந்தை பிறக்கிறவங்களுக்கு கூட இப்போ குழந்தை பிறக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நிறைய ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். அங்கேயே பிஆர்ஓ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் சில பேர்த்துக்கு சந்திர திசையில் இந்த சனி வக்ர காலங்களில் நீங்கள் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக நல்லதே நடக்கும். சந்திர திசையில் நிறைய பேர் வெளிநாட்டு தொடர்புடைய தொழில்களில் நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கிடைக்கூடும். அதே மாதிரி உங்கள் பையன் பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு வரனை, உங்கள் மகன் மகளுக்கு நல்ல வரனை கொடுக்கக்கூடியதாகவும் பேரம்பேத்தி எடுக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாக்கி கொடுத்துரும். அடுத்தது செவ்வாய் திசை ஐம்பத்தி ஏழு வயசுலேருந்து அறுபத்தி நாலு வயசு வரைக்கும். ரெண்டுக்கும் ஒம்போதுக்கும் உடையவர் தன குடும்ப வாக்குஸ்தானத்தையும் பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய திசை. இந்த திசையில் ரொம்ப நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக செவ்வாய் திசையில் கொடுத்துரும். மிகப்பெரிய வளர்ச்சி, பிரம்மாண்டம் அப்படிங்கிறதெல்லாம் தொழிலையும் கொடுக்கும். நிறைய பேர்த்துக்கு இந்த மீனராசி செவ்வாய் ஒரு ராஜ யோகாதிபதி திசைன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். நிறைந்த செல்வத்தை கொடுக்கும், வீடு மனை யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம். வண்டி வாகனம் வாங்குறவங்க கூட இப்போ வண்டி வாகனம் வாங்குவீங்க. நிறைய பேர் இப்போ கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. சில பேர் ரத்த தானம் கொடுப்பீங்க. சில பேர் சகோதரனால் சகோதரியால் நல்ல ஒரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உருவாக்கும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கு இடமல்ல. அடுத்தது ராகு திசை அறுபத்தி நாலுலேருந்து எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும். இந்த ராகு திசை பொதுவாகவே உங்கள் ஜாதகத்தில் என்ன ஆதிபத்தியம் காரகத்துவம் அப்படிங்க வாங்கியிருக்கிறதோ, என்ன நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கோ அதை பொறுத்தே ராகு செயல்படுவார். ஆனால் பொதுவாக ராகு திசை யோக ராகுவாக இருந்தால் மிகப்பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சி உங்க கொடுத்தே தீருவார். அவயோக ராகுவாக உங்கள் ஜாதகத்தில் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக மீட்டெடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். அப்புறம் யோக ராகுவா அவயோக ராகுவான்னு உங்கள் ஜனனகால ஜாதகத்துக்கு ஜோதிட ஆலோசனைக்கு என் நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு முழுக்க விவரமான ஒரு விஷயம் பண்ணுவேன். ராகு திசை சரியில்லை அப்படின்னு தோணுச்சுன்னா காளி வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப நிவர்த்தி கொடுக்கும். குரு திசை எண்பத்தி ரெண்டு வயசுலேருந்து தொண்ணூத்தெட்டு வயசு வரைக்கும் இந்த கா குரு திசை காலங்களில் மிகப்பெரிய மேன்மை அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றுமே இல்லை. குரு வந்து உங்களுக்கு ராசி அதிபதி, இது லக்னமாக இருந்தால் லக்னாதிபதி, ரொம்ப நல்ல பீரியட். சாரி, குரு திசை வந்து ரொம்ப நல்ல பீரியட். அது வந்து ராசி அதிபதி திசைங்கிறதுனால பத்துக்கும் உங்கள் லக்னா உங்கள் ராசி அதிபதிங்கிறதுனால பத்துக்கும் உடையவர் அப்படிங்கிறதுனால தொழிலில் சிறப்பான அம்சங்களை கொடுக்கக்கூடிய உங்கள் மகன் மகளுக்கு நல்ல ஒரு தொழிலை அடுத்த நிலைக்கு கொண்டு கொண்டு செல்லக்கூடிய விஷயங்களும் இந்த குரு திசையில் அமையும். உங்கள் சொத்து சுகங்கள் எல்லாமே நல்லபடியான வாழ்க்கை முறைகளுக்கு உங்கள் குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் கிடைக்கும். நிறைய நன்மைகள் தரக்கூடிய இந்த குரு திசையில் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிறதெல்லாம் நடந்தே தீரும். இந்த குரு திசை மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய திசையாக கண்டிப்பாக உருவாகும். இந்த மீனராசி ரேவதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு நிறைய குரு வழிபாடு பண்ணுங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை மனதார கடவுளை கும்பிட்டுட்டு நீங்கள் இருந்தீங்கனாலே உங்களுக்கு கடவுள் ஓடி வருவார் அப்படிங்கிற விஷயத்தை தெரிவித்து இந்த மீனராசி ரேவதி நட்சத்திரத்துக்காரங்க பொதுவாகவே இந்த ஏழரை நாட்டு சனியை கடக்கிறதுக்கு நிறைய அன்னதானம் பண்ணுங்க, முடியாதவங்களுக்கு உதவி பண்ணுங்க. பச்சரிசி எடுத்துகிட்டு போய் ஒன்றுக்கு ரெண்டாக வன்னி மர அடி விநாயகருக்கு பரிகாரமாக நீங்கள் அது பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அது ஒரு எறும்பு எடுத்துகிட்டு போனாலும் நூற்றி எட்டு ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணுறதுக்கு நிகரானது. அதையாவது சிம்பிளாக பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணிங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். மீனராசி மொத்தத்துக்கும் சொல்கிற ரேவதி நட்சத்திரம்னு கிடையாது. மீனராசிக்காரங்க இந்த ஏழரை சனியை இப்படி கடக்கலாம். சனி வந்து எட்டு விளக்குகளை போட்டு எள் விளக்கு போட்டு வழிபடலாம். அதே மாதிரி சிவ வழிபாடு பண்ணிக்கோங்க. குலதெய்வ அழி வழிபாடு ரொம்ப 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 முக்கியமானது. அந்த குலதெய்வ வழிபாடும் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் ஆதங்கமாக இருக்குது, குலதெய்வ வழிபாடே பண்ணுறதில்ல, அதெல்லாம் பண்ணாமல் இருக்காதீங்க. உங்களுடைய வழி வழியான குலத்தை காக்கக்கூடிய தெய்வம், அதை மறந்துடாதீங்க. அதில் அப்படின்னா மிகப்பெரிய கெடுதல்களை சந்திக்கக்கூடியதாக அது ஆகிடும். அதனால் குலதெய்வ வழிபாடை முன்னின்று செய்யுங்கள். உங்கள் பங்கு பங்காளியோடு போய் பண்ணுங்கள். அவங்க வரலை, எனக்கு சங்கடப்படுத்துகிறாங்க, கஷ்டப்படுத்துகிறாங்கன்னா நீங்களாவது போய் உங்கள் பொறுப்பை எடுத்து செய்யுங்க. மிகப்பெரிய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டாகும். இந்த மீன ராசி ரேவதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.